Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலேருந்து காளியம்மாள் என்ற முக்கியமான ஒரு பொறுப்பாளர், நல்ல மேடை பேச்சாளர் வந்துட்டு இப்போ வெளியேறியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நிறைய பேர் விவாதம் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்னவோ இந்த காளியம்மாள் வெளியேறினதை பற்றி விவாதிக்கிறத விட நடிகர் சீமான், நடிகர் சீமான்னு சொல்லலாம், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான்னு சொல்லலாம். ஏன்டா அவர் வந்து நடிகராக இருந்த காலத்தில் கிடைத்த ஒரு தொடர்பின் காரணமாக நடிகை விஜயலட்சுமியோடு குடித்தனம் நடத்தியிருக்காரு. தாலி கட்டாமலே குடும்பம் நடத்திருக்காரு. அதெல்லாம் அவரோட தனிப்பட்ட வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்க. தாலி கட்டாமல் குடும்பம் நடத்துகிறார், தாலி கட்டி நடத்துகிறாருன்ட்டு. ஆனால் அவர் கூட வந்துட்டு இவர் குடும்பம் நடத்தினதில் வந்துட்டு அவங்க கர்ப்பமாகறாங்க. இவர் கருக்கலைப்பு செய்ய சொல்லி வற்புறுத்தி இருக்கிறாரு. இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, 6-7 முறை வந்துட்டு கருக்கலைப்பு பண்ணியிருக்கிறாங்க இவரோட வற்புறுத்தலால். ஒரு பெண் கர்ப்பமாகி ஒரு முறை கருக்கலைப்பு செய்யும் போதே வந்து அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாக பயங்கர வலி இருக்கும், பெயின் இருக்கும், அதுலேருந்து மீண்டு வர்றதே கஷ்டம். ஆனால் அந்த பெண் வந்துட்டு இந்த சீமானுக்காக 6-7 முறை வந்துட்டு கருக்கலைப்பு செய்திருக்காங்கன்னா, இந்த சீமான் எவ்வளோ தூரம் ரொம்ப கொடூரமான அந்த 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 காம இச்சையுடைய நபராக இருந்திருப்பாருங்கிறத நம்ம அந்த யோசித்து பார்க்கணும். அந்த பெண்ணை எவ்வளோ தூரம் வந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த விஜயலட்சுமிகிட்ட இருந்துட்டு இவர் நிறையா பணத்தையும் அபகரிச்சிருக்கிறாரு. ஏன்டா இவர்கிட்ட பெருசாக வந்து இவர் டைரக்ஷன் பண்ணியோ நடிச்சோ வந்து பெருசாக சம்பாத்தியம் பண்ணலை. அவங்க வந்து நடிச்சிருக்காங்க, சம்பாத்தியம் பண்ணியிருக்காங்க. அவங்ககிட்ட இருந்து இவர் தான் பிடுங்கி தின்றுருக்கிறாரு. அதுவும் இப்போ வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் கிட்ட 2011ஆம் ஆண்டுலேயே வந்து அவங்க புகார் அளிக்கிறாங்க. அப்போலேருந்தே வந்து அவங்களுக்கு வந்துட்டு இந்த நாம் தமிழர் கட்சி தம்பிகள், தங்கச்சிமாருங்க, அக்காமாருங்க இவங்க எல்லாருமே வந்துட்டு சீமானுக்கு ஆதரவாக இருந்து விஜயலட்சுமிக்கு எதிராக வந்து அவதூறு பரப்புறது, மிரட்டுறது இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஒரு அடியாள் மாதிரியான வேலை செஞ்சு அதுதாங்க நமக்கு இவங்க மேலே வருத்தம். இப்போ காளியம்மாளே வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக நான் வந்து சீமானோட நாம் தமிழர் கட்சியில் பயணித்தேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த 6 வருஷத்தில் விஜயலட்சுமி எத்தனையோ வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. என்னைக்காவது ஒரு நாளாவது வந்து நம் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறவர் வந்து பிரபாகரனின் தம்பின்னு சொல்லிக்கிறவர் தலைவர் பிரபாகரன் வந்து எவ்வளோ கண்ணியமிக்க தலைவராக வந்து தமிழ் ஈழத்துக்காக போராட்டத்தில் இருக்கிறப்ப விடுதலை புலிகள் இயக்கத்தை எப்படி வழி நடத்தினார். அந்த விடுதலை புலிகள் இயக்கத்தில் வந்துட்டு பெண்கள் வந்துட்டு சாரசாரையாக வந்து தங்களை இணைத்து கொண்டதுக்கு 2 காரணம். ஒன்று வந்து நமக்கான தனி ஈழத்தை பெற்றுத்தரணுங்கிற அந்த தாகம். அடுத்ததாக பார்த்தோன்னா அந்த கண்ணியமிக்க தலைவராக பிரபாகரன் இருக்கனால அவரோட படையணியில் வந்து நம்ம வந்து தைரியமாக வந்து கலந்துக்கலாம், நமக்கு வந்து எந்த வித இடையூறு இருக்காது அப்படிங்கிற அந்த தைரியத்தை கொடுத்தது பிரபாகரனின் தலைமை. அப்படிப்பட்ட பிரபாகரனுக்கு தம்பின்னு சொல்லிக்கிட்டு, ஆனால் இவர் வந்து எவ்வளோ கேவலமாக நடந்திருக்கார் பார்த்தீங்களா. ஒரு பெண்ணை வந்து தொடர்ச்சியாக வந்து வன்புணர்வு செஞ்சு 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 அதையும் கருக்கலைப்பு செய்ய வச்சு அந்த பெண் வந்துட்டு வேறு ஆற்றாமையால் வந்துட்டு நம்ம இந்த அளவுக்கு பண்ணிட்டோம், ஆனால் வந்துட்டு வெளி உலகத்தில் வந்து இவ்வளோ நல்லவனாக பேசிட்டு திரியறானே. அதே மாதிரி அது நமக்கு வந்து ஒரு பெண்ணே திருமணம் முடித்து டிவோர்ஸ் பண்ணுறாங்க, விவாகரத்து பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஜீவனாம்சம்னு ஒன்று தரணும். ஆனால் அந்த மாதிரியும் கூட இவர் எதுவுமே தரலைங்கிறப்ப வந்துட்டு ஏதாவது தன்னோட வருமானத்திற்கான ஒரு தன்னோட வாழ்க்கைக்கான ஏதாவது ஆதாரத்துக்கு ஏதாவது பண்ணணும். ஒன்று திருமணம் முடிக்கணும், இவர் தான் தான் முதல் மனைவிங்கிற மாதிரி இன்னொரு திருமணத்தையும் பண்ணிட்டார். இப்போ முதல் திருமணம்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டார். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்துட்டு விஜயலட்சுமியோட குடும்பம் நடத்திருக்காரு. அப்போ விஜயலட்சுமியோட குடும்பம் நடத்துனதுக்கு வந்து இவர் எந்த இதுவுமே பண்ணலைங்கிறப்ப அவங்க அந்த ஆற்றாமையால் தான் அடிக்கடி வீடியோ வெளியிட்டு சீமானை கண்டமானிக்கு திட்டுவாங்க. அப்போல்லாம் வந்துட்டு இந்த தம்பிகள் காளியம்மாள் உட்பட எல்லாருமே வந்துட்டு சீமானுக்கு சப்போர்ட்டாக தான் இருந்தாங்களே ஒழிய யாருமே வந்து விஜயலட்சுமிக்காக பேசவில்லை. ஒரு விஜயலட்சுமி வந்து ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்கல, அவங்கள வந்துட்டு ஒரு நடிகைன்னு ரொம்ப இழிவாக பார்த்தவங்க தான். பார்த்தனால தான் வந்துட்டு அவங்க அவரோட ஒரு வழியை பற்றி யாருமே வந்துட்டு யோசிக்கவே இல்லை. இப்போ அந்த வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அவங்க 2011 பண்ண புகார், அதுக்கப்புறம் அந்த புகாரை ரத்து செய்ய சொல்லி சீமான் உயர்நீதிமன்றத்துக்கு போக, உயர்நீதிமன்றமும் அதெல்லாம் இல்லை, இதில் வந்து முகாந்திரம் இருக்குது, அந்த பெண்ணை வந்து நீங்கள் 7-8 முறை கருக்கலைப்பு செய்ய வச்சுருக்கீங்க, அதுபோல் அந்த பெண்கிட்ட வந்து பணம் அபகரிச்சிருக்கீங்க, உங்கள் மேலே இருக்கிற குற்றச்சாட்டுக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள், குறைந்தபட்சம் 10 ஆண்டு தண்டனை தரக்கூடிய குற்றச்செயலை நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க. அப்படி இருக்கப்ப இதை வந்து கண்டிப்பாக விசாரிக்கணும். ஒரு 12 வாரத்துக்குள்ளே இதை வளசரவாக்கம் போலீஸார் வந்து விசாரித்து எனக்கு வந்து அறிக்கை சமர்ப்பிக்கணுன்ட்டு நீதிபதி கண்டிஷனாக சொல்லிட்டார். இப்போ அதனால் வந்து அவங்க வந்து போலீஸு சம்மன் அனுப்பி கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் அவர் ஏதேதோ அரசியல் பின்புலத்தை வச்சு ஏதாச்சும் வந்து தப்பிச்சுக்கிட்டே இருந்தார். இப்போ வந்துட்டு வசமாக சிக்கியிருக்கிறாரு. சீமான் வந்துட்டு ஒரு தலைவராக இருப்பதற்கான தகுதியே இல்லாத ஒருவராக இருக்கிறாருங்கிறது வந்து இதுலேருந்து தெரியுது. அப்படிங்கிறப்ப அவரோட வழக்கில் கண்டிப்பாக வந்து சரியான முறையில் விசாரணை நடக்கணும், அவரோட தவறு நிரூபிக்கப்படணும், விஜயலட்சுமிக்கான நியாயம் கிடைக்கணும், சீமான் சிறைக்கு செல்ல வேண்டும். அதுதான் வந்துட்டு அவர் செய்த மிக மோசமான குற்றச்செயலுக்கான தண்டனையாக இருக்கும். அது கண்டிப்பாக நடக்கணுன்ட்டு நான் கேட்டுக்கிறேன். சீமான் இனியும் வந்துட்டு தன்னை வந்துட்டு மண்டியிடாத மானம் அது இதுன்னெலாம் வந்துட்டு சொல்லிட்டுலாம் வந்துட்டு அரசியல் பண்ண வேண்டாம். முதல்ல வந்துட்டு அந்த பெண்ணுக்கான தீர்வை நீங்கள் முதல்ல கொடுங்க. உங்களால் வந்துட்டு பாதிக்கப்பட்ட வாழ்க்கை இழந்த பெண்ணுக்கு வந்துட்டு ஒன்று திருமணம் பண்ணுங்கள் அல்லது அதுக்கான செட்டில்மெண்ட் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோ நிறைவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம். இதுபோல் என்னோடய வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் நீங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறையா பேசலாம். நன்றி, வணக்கம்.